ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, நர்மதா, அவங்க இருந்துக்கிட்டு அந்த ரூமுக்கு அவங்களுக்கு முன்னாடி வந்து சேர்ந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனசு விட்டே கொடுக்கல, கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த மனசுன்றது வரவே இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வெண்பா மேலே உயிரியே வச்சுருக்காங்க இந்த நர்மதா. என்னதான் இருந்தாலும் அந்த குழந்தையோட பாசம் வந்து அவங்கள கட்டி ஈர்த்துச்சு. அதனால் அதுவும் இல்லாமல் விஜய் வந்து நர்மதாவோட உயிரை காப்பாற்றின ஒரே காரணத்துக்காக அவரும் சரி அவங்க ஃபேமிலியும் சரி நன்றி கடன் பட்டிருக்கோம், அதனால் அவங்கள எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆதவனை அப்படி இப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ணி ரூமுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் நிஷா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்களும் வந்துடுறாங்க. ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தாங்க, எங்கே போனாங்க எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு கார்டன்லேருந்து பார்க்குறாங்க. அவங்க ரூமில் தான் இருக்காங்க. சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே அவங்க நிஷா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் எப்படி டீல் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நிஷா, நாங்கள் இதை பண்ணலன்னு வந்து நினைக்கிறியா, நீ பணத்தை அனுப்பு, அதுக்கப்புறம் நாங்கள் அனு ஒரு ஒரு வேலையாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே என்னது பணத்தை அனுப்பா, வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் பணத்தை வாங்கிக்கோங்க, அதுக்கு முன்னே பணங்கன்னு ஏதாச்சும் பேசுனீங்க அப்புறம் போலீஸில் போட்டு கொடுத்துருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல. எங்களவே நீ போலீஸில் போட்டு கொடுக்குறியா, போட்டு கொடுமா போட்டு கொடு, உன்னால் எவ்வளோ முடியுமோ போட்டு கொடு, ஆனால் நாங்கள் சொல்கிறத முதல்ல கேட்டுக்கோ, நாங்கள் வந்து இந்த வேலையை முடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டுமா நினைக்கவே நினைக்காத, நீ பணத்தை இந்த பக்கம் அனுப்பு, இந்த பக்கம் நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பேமெண்ட்டுக்கு பேமெண்ட்டும் ஆச்சு, வெண்பாவை காப்பாற்றுற மாதிரியும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேமெண்ட்டை மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு நம்மளுடைய விஜய். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ராடுங்க, இவங்க நிஷா அனுப்பின ஆளுங்க அப்படின்னு நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு நம்ம விஜய்க்கு. அதுக்கப்புறம் ரூம் கதவை தட்டுறாரு. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கதவை திறந்து பார்த்தா அங்கே பார்த்த ஷாக்கே வேறங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விஜய் வந்து ஒரு ஃபோனோட வந்திருக்காரு. அதில் இவங்க பேசின எல்லாமே ஆதாரத்தோடு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் யார் என்னன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கு மேலே என்கிட்ட மறைக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல உண்மையான புருஷன் பொண்டாட்டியே கிடையாதுங்க சார், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து இங்கே கடத்துறதுக்காக தான் வந்தோம், அதை ஆனால் வந்து என்னால் வெண்பாவை கடத்த முடியல, அதுக்கு காரணம் வெண்பாவுடைய பாசம் வந்து என்னை கட்டி போட்டுருச்சு, அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து என் உயிரை காப்பாற்றுறதுனால உங்களுக்கு துரோகம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு துளியும் விருப்பமே இல்லை, அதனால் நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறோம், அதுக்காக தான் நம்ம ரூமுக்கு வந்தோமே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ கூட நாங்கள் பேமெண்ட் கேட்டது அவங்கள மாதிரி கெட்டவங்க வந்து பணம் கொடுக்கறது எந்த தப்பு இல்லையே, அதுக்காக தான். ஆனால் நாங்கள் வெண்பாவை கடத்த மாட்டோம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. உடனே இந்த ஆதவன் இருந்துக்கிட்டு, ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க நர்மதா, விட்டால் ஓரா பேசிகிட்டே இருக்க, எனக்கு பணமும் வேணும், பணம் வாங்கினதுக்கான வேலையும் செய்யணும், அப்போ தான் என்னுடைய இது வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓட பார்க்குறான். உடனே பின்னாடியே உடனே மல்லி, விஜய், அப்புறம் அந்த நர்மதா மூணு பேரும் சேர்ந்து அவனை துரத்தி பிடிச்சி குழந்தைய வாங்கி அவனை தொழு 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 துவைச்சி எடுக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் தான் என் குழந்தைய தூக்கிட்டு போவேன், உனக்கு யார் இவ்வளோ தைரியம் கொடுத்தது டே அப்படின்னு சொல்லிட்டு பொல பொல பொலம் பொழந்து எடுக்கிறாரு நம்ம விஜய். இதுக்கு மேலேயும் நீ அந்த நிஷா சொல்கிற பேச்சை கேட்டுட்டு அவளுக்கு கையால் வேலை செஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் உனக்கு அஞ்சு ரூபா கூட மிஞ்சாது. ஏன்னா அவள் எவ்வளோ பெரிய கேக் மாதிரி கில்லாடின்றது எனக்கு நல்லாவே தெரியும். நீ கொஞ்சம் முழிச்சுக்கோ, அதை விட்டுட்டு நான் பண்ணுறதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனாக போட்டேன். அதுக்கப்புறம் உனக்கு நடக்க போகிறத யாராலையும் தடுக்க முடியாது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ சார் என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை உயிரோட மட்டும் விட்டுருங்க, அதுக்கப்புறம் அடையாளம் தெரியாத மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் கல்யாணம் ஆகாமல் மொட்டை பையனாவே செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு வாரிசு கூட இல்லாமல் போயிடும், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, அவ்வளோ இது வாழ்க்கை மேலே ஒரு பிடிப்பு இருக்கிறவன் எதுக்காக இந்த மாதிரி கேவலமான வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், என்னங்க சார் பண்ணுறது, எல்லாமே பணம், இந்த உலகத்தில் பணம் தாங்க எல்லாமே, பணம் இல்லைன்னா என்ன நடக்குது, பணம் இருந்தால் தான் சோறு போடுவா, பருப்பு கொடுப்பான், அது கொடுப்பான், இது கொடுப்பான், கடையில் போய் ஒரு கடுகு வாங்கினா கூட பணம் தேவை. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துன்ற நம்ம இருந்துக்கிட்டு எப்படிங்க பணம் இல்லாமல் இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லாமே விலைவாசி ஏறி போய் கிடக்கு, எந்த ஒரு காயுமே வாங்குற நிலைமையிலையா இருக்குது. அதுக்கு எங்களுக்கு பணம் வேண்டாவா? நாங்கள் என்ன வேலையை கொடுத்து வச்சிருக்கத வஞ்சனை பண்ணுறோம் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லாததுக்கு வேறு என்ன பண்ணுறது, எல்லாமே விலைவாசி ஏறி போயிடுச்சு. நம்ம கவர்மெண்ட்டும் யாருக்கும் வீட்டுக்கு வீட்டுக்கு வேலை கொடுக்குற மாதிரி தெரியல. ஒரு கவர்மெண்ட் ஃபேக்ட்ரி கட்டி அதில் வந்து இயற்கை தானியங்கள் அதெல்லாம் வளர வைக்கிறது, அரைக்கிறது, உரிக்கிறதுன்னு சொல்லிட்டு எதனா வேலை கொடுத்தாங்க நாங்கள் செய்வோம். எதையும் இல்லாமல் எங்களை இப்படியே படித்த பட்டதாரிகளை வேலை இல்லாத திண்டாட்டத்தில் மூழ்கடிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கர பயங்கரமான டைலாக்லாம் வச்சுங்கிறான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள்.